இறையேசுவில் பிரியமான புனித செபஸ்தியாரினுடைய அன்பு மகனாய் மகளாய் இத்திருத்தலத்திலே குடியிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவரையும் இறைவனுடைய அருளும் இரக்கமும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்க இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், வாழ்த்துகின்றேன். நீங்களும் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய தொழிலும் இறைவனுடைய ஆசிரை பெறுவதாக. இன்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய அடிப்படையில் புனித செபஸ்தியாரினுடைய வாழ்வையும் நம்முடைய வாழ்வையும் எவ்வாறு ஒப்பிட்டு பார்க்க முடியும் என்று சொன்னால் மூன்று சிந்தனைகளை நான் உங்களுக்கு தர விரும்புகின்றேன். முதலாவதாக, இந்த செபஸ்தியாரிடம் இருந்த ஒரு அழகான பண்பு வீரம். இந்த வீரம் என்று சொல்லுகின்ற பொழுது இன்றைய விவிலியத்திலே முதல் வாசகத்தில் தாவீது அரசர் தன்னுடைய மகனை பார்த்து சொல்லுகிறார், மகனே, இந்த உலகம் போகக்கூடிய வழியில் நானும் செல்லுகிறேன், இந்த உலகம் போகக்கூடிய வழியில் நானும் செல்லுகிறேன் என்று சொன்ன அந்த வார்த்தையினுடைய ஆழம் என்னவெனில், இந்த உலகத்தைப் போல நானும் செத்துவிடப் போகிறேன், இன்னும் ஒரு சில காலம்தான் உன்னோடு நான் இருப்பேன், விரைவில் நான் இறந்துவிடப் போகிறேன். ஆகவே நான் உன்னிடம் சொல்வதெல்லாம் ஒன்றுதான், நெஞ்சுறுதியோடு இரு, வீரத்தோடு வாழ்ந்து காட்டு. எவ்வாறு நான் வீரத்தோடும் நெஞ்சுறுதியோடும் 40 ஆண்டுகள் இறைவன் என்னிடம் ஒப்படைத்த அந்த மக்களை பாதுகாக்கக்கூடிய அந்த நிலையோடு நெஞ்சுறுதியோடும் வீரத்தோடும் வாழ்ந்தேனோ, அதே போல வீரத்தோடு நீயும் வாழ வேண்டும் என்று தன்னுடைய மகனுக்கு கற்றுக் கொடுக்கிறார் தாவீது அரசர். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார் தன்னுடைய சீடர்களை பார்த்து, நீங்கள் எந்த நகருக்கு சென்றாலும் வீட்டுக்கு சென்றாலும் அவர்கள் தருவதை உண்டு அங்கேயே தங்கியிருங்கள். அங்கு இருப்பவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை எனில் நீங்கள் வெளியே வந்து உங்கள் காலில் உள்ள தூசியை தட்டிவிட்டு சென்று விடுங்கள் என்று சொல்லுகிறார். யோசித்து பாருங்க, ஒரு வீட்டுக்கு போறீங்க, அல்லது ஒரு பங்குக்கு போறீங்க, அல்லது ஒரு சமூகத்தில் ஒரு இடத்துல போறீங்க, அங்கே நீங்கள் வாழுகிறீர்கள், ஒரு நாள் 2 நாள் தங்கி இருக்கிறீங்க. அவர்கள் உங்களோடு பேசுகிறார்கள், உணவு தருகிறார்கள், சாப்பிடுகிறார்கள். சாப்பிட்டு விட்டு நீங்கள் வெளியே வருகின்ற பொழுது அவர்கள் உங்களை ஏனோ தானோ என்று உங்களை ஏற்றுக்கொள்ளாமல் அல்லது உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை அனுப்புகிறார்கள் என்றால், ஆண்டவர் சொன்ன வார்த்தை, உங்கள் காலில் உள்ள தூசியை தட்டிவிடுங்கள். யோசித்து பாருங்க, என்ன சொல்வார்கள் மக்கள்? உண்ட வீட்டுக்கு இரண்டகம் செய்கிறான் என்று சொல்லுவார்கள். அல்லது இத்தனை நாட்கள் இங்கே தங்கி இருந்து உண்டு விட்டு அந்த உப்புக்கு விலை இல்லாமல் போனானே என்று சொல்லுவார்கள். அல்லது இத்தனை ஆண்டுகள் எங்களுடைய பங்கிலே இருந்துவிட்டு கடைசி நேரத்தில் இப்படி சொல்லிவிட்டு போறாரே என்று சொல்லுவார்கள். ஆனால் வீரம் என்று சொல்லுகின்ற பொழுது அநியாயத்தை தட்டி கேட்பதுதான் வீரம். உண்டார்கள், தந்தார்கள், உணவு தந்தார்கள் என்பதற்காக அவர்கள் செய்வதெல்லாம் சரி என்று சொல்வதல்ல வீரம். மாறாக எது தவறு என்பதை சுட்டி காட்டுவதுதான் வீரம் என்பதை தன்னுடைய சீடர்களுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அவர்கள் தருவதை நீங்கள் பெற்றுக்கொண்டு அதற்காக உங்களுடைய மானத்தை நீங்கள் அடகு வைக்கக்கூடாது என்பது இறைவனுடைய வாதம். அப்படியெனில் செபஸ்தியார் அதை தான் செய்தார். தான் ஒரு கிறிஸ்தவன் என்பதை அந்த அரசன் எப்பொழுது அறிந்து கொண்டாரோ, அந்த புல்வியன் எட்டப்பன் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதன் செபஸ்தியார் ஒரு கிறிஸ்தவர் என்று அந்த அரசரிடம் சொன்ன நேரத்திலே அந்த அரசர் அந்த மனிதனை, சொன்ன மனிதனை தாக்குவதற்காக வாள் எடுக்கிறார். காரணம், அந்த அளவுக்கு நம்பிக்கை செபஸ்தியாரிடம் இருந்தது. செபஸ்தியார் அப்படிப்பட்டவர் அல்ல என்பதற்காக சொன்னவனுடைய நாவையும் கழுத்தையும் வெட்டி விடுவேன் என்ற நேரத்தில் செபஸ்தியார் தடுத்து சொல்லுகிறார், அவர் சொன்னது சரி, நான் கிறிஸ்தவன் தான். அந்த இடத்திலே வீரத்தோடு நான் கிறிஸ்தவன் தான் என்று சொல்லி கிறிஸ்துவுக்காக அந்த இடத்திலே துணிச்சலாக நின்றார். ஒருவேளை இதோ எல்லோருக்கும் தெரியாமல் நான் வாழ்ந்திருக்கலாம், அல்லது அரசனுக்கு தெரியாமல் வாழ்ந்திருக்கலாம் கடைசி வரை என்று எண்ணவில்லை. என்ன நடந்தாலும் சரி, நான் கிறிஸ்தவன் தான் என்பதை வீரத்தோடு அந்த இடத்திலே எடுத்து காட்டியவர் நம்முடைய செபஸ்தியார். அந்த வீரம் இன்று நமக்கும் தேவை. நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்தில், நாம் வாழக்கூடிய இந்த திருத்தலத்தில், நான் வாழக்கூடிய வீட்டில், நான் வேலை செய்யக்கூடிய இடத்தில் வீரத்தோடு யாருக்கும் தாழ்ந்து கொடுக்காமல், தலைகுனிந்து கொடுக்காமல் என்னுடைய வாழ்க்கையிலே இறைவனுக்காக, நீதிக்காக, நேர்மைக்காக வீரத்தோடு நிற்பேன் என்ற அந்த நிலை இருந்தது என்றால் நீங்களும் செபஸ்தியாரை போல இந்த உலகத்திலே வாழ முடியும். இரண்டாவதாக, இந்த வீரத்தை அவர் எங்கு வெளிப்படுத்தினார் என்றால் நம்பிக்கையில் வெளிப்படுத்தினார். இந்த நம்பிக்கை இறைவனிடம் இருந்தது. இறைவனை இந்த உலகில் கொடுக்க, இறைவனை இந்த உலகிலே கொடுக்க அவர் தன்னுடைய வாழ்க்கையின் பெரும் பகுதியை செலவழித்தார் என்றால் தன்னோடு பணிபுரிந்தவர்களையும் தன்னுடைய எதிராளிகளையும் ஆண்டவரிடம் கொண்டு வந்த ஒரு வல்லமையான புனிதராக செபஸ்தியார் திகழ்ந்தார். உண்மை கடவுள் ஆண்டவர் இயேசுதான் என்பதை அறிக்கையிட்டு அந்த இறைவனுக்காக கடைசி வரை நம்பிக்கையோடு நங்கூரமாய் பாய்ந்து நின்றவர் இந்த செபஸ்தியார். அதே போலதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் என்னை பூசி குணப்படுத்துங்கள், நோய்களை குணப்படுத்துங்கள், அதற்கான வல்லமையை நான் உங்களுக்கு தருகிறேன் என்றால் நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். செபஸ்தியாருக்கு நம்பிக்கை இருந்தது, சுகத்தையும் கொடுத்தார், குணத்தையும் கொடுத்தார், தீய சக்திகளிலிருந்து மக்களுக்கு விடுதலையும் கொடுத்தார். இன்று அந்த நம்பிக்கை என்னுடைய வாழ்க்கையிலே குடும்பத்தில் பிரதிபலிக்க வேண்டும்.
கிறிஸ்துவில் பிரதிபலிக்க வேண்டும். குடும்பத்தில் நம்பிக்கை இருந்தது என்றால் குடும்பம் சிதறாது, குடும்பத்திலே சந்தேகம் வராது, குடும்பத்திலே மாற்று சிந்தனைகள் வராது, குடும்பம் மகிழ்ச்சியோடு செல்லும். இறைவனோடு நம்பிக்கை இருந்தால் இறைவனை விட்டு பிரிந்து பிற இடங்களுக்கு நாம் செல்ல மாட்டோம். என்ன நடந்தாலும் இறைவனையே பற்றி பிடிப்போம். ஆகவேதான் மூன்றாவது சிந்தனையாக சொல்லப்பட்ட அந்த வார்த்தை, வாழ்ந்து காட்ட வேண்டும். அந்த வீரமும் நம்பிக்கையும் என்னிடம் இருந்தது என்றால் இந்த உலகத்திலே நான் இயேசுவை போல வாழ்ந்து காட்டுவேன், செபஸ்தியாரை போல வாழ்ந்து காட்டுவேன். தாவீது தன்னுடைய மகனுக்கு சொல்லுகிறார், என்னை போல நீ வாழ்ந்து காட்டு, அந்த நெஞ்சுறுதியோடு நம்பிக்கையோடும் இந்த உலகத்திலே வாழ் என்று சொன்னார். தன்னுடைய மகன் சாலமோன் வாழ்ந்து காட்டினார். அதே போல இங்கு ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், நான் சொன்னதை நீங்கள் நிறைவேற்றுங்கள், வாழ்ந்து காட்டுங்கள். வாழ்ந்தார்கள் என்று செபஸ்தியார் நமக்கும் கற்றுத் தருகிறார். என்னை போல நீங்கள் வாழுங்கள், என்னை போல வீரமுடையவர்களாக இருங்கள், என்னை போல நம்பிக்கையுடையவர்களாக இருங்கள், என்ன நடந்தாலும் கவலைப்படாமல் வாழ்ந்து காட்டுங்கள் என்று சொல்லுகிறார். என்னால் வாழ முடியுமா? ஒரு சில நேரங்களிலே தோல்விகளும் வேதனைகளும் நம்மை அழுத்துகின்ற பொழுது, ஏன் இந்த வாழ்க்கை, எதற்காக நான் வாழ வேண்டும் என்ற நிலையோடு, வாழா வெட்டியாய் நிற்கிறேனே என்ற நிலையோடு, நடைப்பிணமாய் வாழுகின்றேனே என்ற நிலையோடு, எதற்காக நான் உயிரோடு இருக்கிறேன் என்ற நிலையோடு நாம் வாழக்கூடிய நிலையிலே செபஸ்தியாரைப் போல வீரத்தோடும் நெஞ்சுறுதியோடும் நான் இருக்கவில்லை. அன்று செபஸ்தியாரை பார்த்து நாம் கேட்போம், நீர் கொண்டிருந்த அந்த நம்பிக்கை வீரம் எனக்குள் இருக்க உம்மை போல இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டக்கூடிய வல்லமையை தாரும் என்று கேட்போம். ஒரு நிமிடம் எழுந்து நிற்போம்.